ஓம் நமோ வெங்கடேஷாய. திருப்பதி தரிசனத்துக்கு போகிறப்போ நாம் செய்யக்கூடாத 10 விஷயங்கள் இருக்குது. அது என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் திருப்பதி தரிசனத்துக்கு போகிறீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருமலையில் நான்வெஜ், ஆல்கஹால், சிகரெட், போதைப் பொருட்கள்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதனால இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகவும் கூடாது. திருமலையில் முதல்ல வராகசாமியை தரிசனம் செய்துட்டுக்கப்புறம்தான் திருப்பதி பெருமாளை நம்ம தரிசனம் செய்யணும். மாட வீதியில் தனி கோயில்லையோ இல்லை பங்காரு வாக்கிலேயோ தூணில் இருக்கிற வராகசுவாமிக்கு தான் அங்கே முதல் மரியாதை எல்லாமே. ஸோ ஃபஸ்ட்டு அவரை தரிசனம் செய்துட்டு அதற்கப்புறம் தான் திருப்பதி பெருமாளை நம்ம தரிசனம் செய்யணும். திருமலாவில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே திருவேங்கடவனுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ரூல் ராமானுஜர் காலத்துலேருந்து இருக்கிறதுனால பூக்களை நம்ம மாலையாவோ பெண்கள் தலையில் வச்சுக்கிறதோ அங்கே இருக்கிற பூக்களை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதோ கூடாது. கோயில் கோபுரத்தை சுற்றி 4 மாட வீதிகளில் 365 நாளும் பெருமாள் வீதி உலா வருவார். அத்தனை புனித வாய்ந்த மாட வீதியில் நம்ம செப்பல் போட்டு போகிறதோ துப்புறதோ கூடாது. கோயில் கோபுரத்துக்கு பக்கத்தில் புனிதமான சுவாமி புஷ்கரணி தீர்த்தம் இருக்குது. அங்கே புனித நீராடல் செய்யலாம். சோப், ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. எந்த தரிசன டிக்கெட்டில் நம்ம க்யூவில் ஜாயின் பண்ணாலும் எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடாது. Mobile, smart phone, power bank, laptop, எந்த ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோல். கோயில் உள்ள கற்பூரம் ஏற்றவோ தேங்காய் உடைக்கவோ அனுமதி கிடையாது. அதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஆண்கள் வேஷ்டி, டிஷர்ட், ஷர்ட் போட்டுக்கலாம். ஒரு சில ஸ்பெஷல் சேவாஸ்க்கு போகிறப்போ மேலே எதுவும் போட்டுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அப்போ நம்ம மேல் துண்டு போட்டுக்கலாம். பெண்கள் சாரி, சுடிதார் போட்டிருந்தா துப்பட்டா போட்டுக்கலாம். அண்ட் ஆண்கள் குர்தா பைஜாமா கூட போட்டுக்கலாம். ஆனால் trouser, night pants, night dress அந்த மாதிரி ட்ரெஸ்லலாம் போகக்கூடாது. பிற மதத்தை சார்ந்தவர்கள் ஒரு சிலர் திருப்பதிக்கு வராங்க. அப்படி வர்றப்போ அவங்களுக்கு பெருமாள் மேலே நம்பிக்கை இருந்தால் வரலாம். அந்த மாதிரி வர்றப்போ அவர்களோட மதம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபடக்கூடாது. திருமலைக்கு நம்ம தரிசனத்துக்காக மட்டும்தான் போகணும். அது வக்கேஷன் ஸ்பாட்டோ பிக்னிக் ஸ்பாட்டோ கிடையாது. அப்படி போகிறப்போ வன்முறையில் ஈடுபடுறதோ திருடுறதோ மற்ற பக்தர்களை தொந்தரவு செய்கிறதோ கூடாது. அன்னப்பிரசாதத்தில் சாப்பிட்லாம். ப்ரைவேட் ஹோட்டல்ஸ் இருக்குது, அங்கேயும் சாப்பிட்லாம். நாம் எதுவும் திருமலையில் சமைச்சு சாப்பிட முடியாது. ஸோ அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு திங்ஸும் எடுத்துகிட்டு போகவும் கூடாது. அண்ட் தரிசனத்துக்கு போகிறப்போ தேவைக்கு மேலே பணமோ நகையோ எடுத்துகிட்டு போகிறதோ, அங்கே தரிசனம் யாராவது கொடுக்குறேன், ரூம் யாராவது கொடுக்குறேன்னு சொன்னால் அவங்கள நம்பி பணம் கொடுக்கறதோ கூடாது.
ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் டிடிடி தொடர்ந்து இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது, கோயில் புனிதத்தை கெடுக்கிற மாதிரி நம்ம ரீல்ஸ் எடுக்கவும் கூடாது, சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணவும் கூடாது. இப்போ சொன்ன எல்லாமே டிடிடியில் ரூல்ஸாகவும் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ எனக்கு தெரிஞ்சது ஷேர் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். SSB life style, SSB Tirupati updates YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றினா நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தினமும் ஷேர் பண்ணுறது நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்க போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இதில் சொல்லியிருக்கிற முக்கியமான இன்ஃபர்மேஷன் போய் சேரும். Thank you.